வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கங்க நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள்ன்றது இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் எல்லா விதமான பலன்களும் கொடுக்கறது இல்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் தான் சாதகமான தருணத்தை கொடுக்கும். அதை தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடத்தை மூலியமாக தான் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். எதிர்காலத்தை வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது பாருங்கள். அதனால தான் நம்ம மாத பலன்கள், வருட பலன்கள் நம்ம பார்க்குறதுக்கு காரணமே அதுதானுங்க. இந்த மாதத்தில் நமக்கு சாதகமான பலன்கள் வருமா, அடுத்த மாதத்தில் சாதகமான பலன்கள் வருமா அப்படின்றதுக்காக தான் நம்ம பார்க்குறோம். ரிஷப ராசியாதிபதினு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அதுபோக இந்த மாதம் பிறக்கப்படக்கூடியது புரட்டாசி மாதம் அப்படின்னா ரிஷபராசி நண்பர்களுக்கு 5வது பாவகத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு மாதங்க. அப்போது புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறக்கப்படுது. சதய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் நீதியும் நேர்மையும் தவறாமல் வழி நடக்கக்கூடிய யமனேஸ்வரர் அவதரித்த நட்சத்திரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது புரட்டாசி மாதம். அப்போது ரிஷப ராசியாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 5வது பாவகத்தில் புதனுடைய ஆதிக்கத்தில் குரு பகவானுடைய பார்வையில் இருக்கக்கூடிய தருணத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. குரு பகவான் அப்படின்றவர் ரிஷபராசி நண்பர்களுக்கு லாபஸ்தானாதிபதி. அதுபோக குரு பகவான் நமக்கு பாதகாதிபதினே வச்சுக்கிடுங்க. ஆனாலும் குரு பகவானுக்கு வீடு கொடுத்துருக்கிறது, இடம் கொடுத்துருக்கிறது யாருன்னா சுக்கிர பகவான். ரிஷபத்தில் தான் சுக்கிர நமக்கு குரு பகவான் இருக்கிறார். மிருகசீரிச நட்சத்திரம் முதல் பாதத்தில் 56 டிகிரியில் இருக்கிறார். அப்போது மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வா நம்ம ராசிக்கு 2வது பாவகத்தில் இருந்து நம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை பார்க்குறாரு செவ்வா. நம்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் நம்ம ராசிநாதனாகன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை பார்க்கிறார். குரு மங்கள யோகம் நம்ம ராசிநாதனுக்கு ஏற்படுது. நீண்ட நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த காரியம் இந்த நேரத்தில் கைகூடும். பொதுவாக ஒரு திருமணத்துக்காக இருக்கட்டும், புத்திர பாக்கியத்தாக இருக்கட்டும், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சுக்கிரன் திருமணக்காரகன், குருவுடைய பார்வை வாங்குறார் அப்படின்னா குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத்திர காரகன். சுக்கிர பகவான்றது கல்யாண காரகன். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கல்யாண ஸ்தானாதிபதி. அப்போது அந்த காம்பினேஷன் வருது பாருங்க, செவ்வாய் குரு சுக்கிரன் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால 100% ஒரு சில நண்பர்களுக்கு திருமணத்துக்கு முயற்சி பண்ணி பல தடைகள் இருக்கிற நண்பர்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும்.
திருமணமாகி புத்திர செல்வம் இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருக்கிற நண்பர்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணம் நடந்ததுங்க, ஊரறிய உலகறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பரிசம் போட்டு பந்தலை போட்டு கல்யாணம் பண்ணணுங்க. ஆசை 30 நாள், மோகம் 60 நாள் நான் கேள்விப்பட்டிருக்கிறேனுங்க. என் வாழ்க்கையில் நடந்துருச்சு. 3 மாதம்தான் நான் வாழ்ந்தனுங்க, என் மன வாழ்க்கை மங்களகரமாக இல்லைங்க அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? இது உங்களுக்கான மாதம் தானுங்க. இந்த மாதத்தில் மறுமணம் அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி விவாகரத்தான நண்பர்களுக்கு சொல்கிறேனுங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, திருமணம் பண்ணாமலேயே மறுமணத்துக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது அவங்களுடைய கர்மா, அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விதி. சரி, எது எப்படி இருந்தாலும் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதுபோக மண்மனை வாங்கணுன்றது எல்லாருக்குமே ஆசைங்க. எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும் இல்லைங்களா? நம்ம இந்த மாதிரி வீடு வாசல் கட்டணும், இந்த இடத்துல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குதானே செய்யும். ரிஷபராசி நண்பர்களுக்கு குரு பகவான் ஜென்மத்தில் வந்ததிலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நல்லது பண்ணலை. ஏங்க, அப்பேற்பட்ட ராமருக்கே குரு பகவான் நல்லது பண்ணலை. ஜென்மத்தில் குரு வரும்போது பாரப்பா இன்னும் ஒரு பரமகேலு பரமகுரு ஜென்மத்தில் வந்தபோது கூரப்பா கோதண்டபாணி வீரன் கோற்றவனே கொடியேறி போக செய்தார். ஜாதகனுக்கு வேதைமித்த சிவசிவா செம்பொன்னு நாசன்றான். அப்போது நமக்கு கிட்டத்தட்ட குரு பகவான் மாறினதுலேருந்து இது வரைக்கும் எந்த நல்லதும் பண்ணலை. நம்மளால் மற்றவங்க உருப்படுறாங்க, மற்றவங்க நல்ல விதமாக இருக்கிறாங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக மற்றவங்களுக்கு ஒரு புரோஜனமாக நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த தருணம் எப்படி இருக்கும்னா, 4வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அதாவது மண்மனை அப்படின்ற இடம் எதுனா ரிஷபராசி நண்பர்களுக்கு 4வது பாவகம் சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி சூரியன். அந்த சூரியன் 5ல் வந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு. மண்மனைக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய். உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்து 4வது பார்வையா அந்த சூரிய பகவான் 4வது பாவகத்துக்கு அதிபதின்னு சொல்கிறோம் இல்லையா, மண்மனைக்கு அந்த மண்மனை ஸ்தானத்துக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை செவ்வாய் பார்க்குறார். இதனால் ஒரு சில ரிஷபராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு மண்மனை யோகம் அப்படின்றது இந்த மாதத்தில் ஏற்படும். வருஷக்கணக்காக நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க வாங்க முடியும், வாங்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த நிமிஷம் வரைக்கும் எண்ணம் இல்லாதவங்களை கூட இந்த பிராப்தம் உருவாகலாம். அதாவதுங்க, நம்ம தலையில் இந்த நேரத்தில் இது செய்யணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், 100% அது நடந்துடும். அது என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த சாதகம். சாஸ்திரம் அப்படின்றது நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதான்னு பார்த்துக்கிறது தான் சாஸ்திரம். இந்த மாதிரி ஒரு நேரம், இந்த மாதிரி ஒரு அமைப்பு ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ஏற்படும். பயன்படுத்திக்கோங்க. அட முயற்சி பண்ணுங்க.
அதுபோக இந்த குடும்ப ஸ்தானத்தில் நமக்கு செவ்வாய் இருக்கிறார், கல்யாண ஸ்தானாதிபதி 2ல் இருக்கிறார். நிறைய நண்பர்களுக்கு குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட சிக்கல் இருக்கும். என்னடா இது, மாடு கறக்கிறதுக்கும் பூனை குடிக்கிறதுக்கும் சரியாக இருக்குதே, பறக்க பறக்க பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லாமல் இருக்குதே, எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்கலன்றது ஒரு புறம் இருந்தாலும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறோமே சாமி அப்படின்னா, இந்த நேரத்தில் மன வாழ்க்கையில் எப்படி மகிழ்ச்சி ஏற்படும்னு சொன்னனோ குடும்பத்துக்குள்ளே இருக்கிற சங்கடங்களும் சரியாகும். வரவு செலவு நல்லா இருக்குங்க. பொருளாதாரத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார், உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, நான் வாங்குகிற சம்பளம் வட்டி கட்டுறதுக்கே சரியாக இருக்குதுங்க. ஒரு சில நேரத்தில் ஏன்டா இருக்கணும் எதுக்குடா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேனுங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக தான் உசுரோடு இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற நண்பர்களும் ரிஷபராசியில் இருக்குதான் செய்கிறீங்க. இந்த நேரத்தில் அந்த பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களும் சரி பண்ணுற மாதிரி ஒரு பிராப்தத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். முயற்சி பண்ணிப்பாரு. 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய பயிருக்கே நம்ம பட்டம் பார்க்குறோம். நம்மளுடைய வாழ்வாதாரம், நம்மளுடைய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் இந்த நேரத்தில் 100% சாதகமாக இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இந்த ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் யாராவது இருந்தால், யாராவது இல்லை நிறைய பேர் இருப்பீங்க, பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய ரங்கநாதர் கோவிலுக்கு, அதாவது பள்ளிகொண்டா, ஸ்ரீரங்கம், ஆதி திருவரங்கம், திருப்பாற்கடல், சென்னை பக்கத்தில் வீரராக பெருமாள், இந்த மாதிரி திருத்தலங்களுக்கெல்லாம் எல்லா கோவிலுக்கும் போகணுன்னு அவசியம் இல்லை. யாராவது ஏதாவது ஒரு திருத்தலத்துக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அது அந்த பெருமாளுடைய திருத்தலத்துக்கு 100% ரிஷபராசியில் பிறந்த நண்பர்கள் கரெக்டாக சனிக்கிழமை இல்லை, புரட்டாசினா சனிக்கிழமை, புரட்டாசி சனிக்கிழமைனா பெருமாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக தான் இருக்கும். ஆனாலும் ரிஷபராசி நண்பர்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது பார்த்துக்கிடுங்க. அதுபோக 4வது பாவகத்தில் புதன் இருக்கிறார். நம்ம ராசிக்கு 4வது பாவகத்தில் புதன். புதனுக்கு இந்த மாதத்தில் பயிற்சி இருக்குது. கன்னிராசியில் 7ஆம் தேதி போயிடுவார், 24ஆம் தேதி துலாமுக்கே போயிடுவார். அந்த கன்னிராசிக்கு போகும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் புதன் 4ல் இருக்கார். 7ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் புதன் 5வது பாவகத்துக்கு வருவார். 5வது பாவகத்துக்கு வரும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக இருக்கும். படித்த படிப்புக்குண்டான வேலை வாய்ப்பு உருவாகும். நீண்ட நாள் கனவு இதெல்லாம் கொஞ்சம் நிறைவேற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இது புரட்டாசி 7ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி 24ஆம் தேதி வரை நிச்சயமாக அது நடக்கும், உறுதியாக நடக்கும். மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி 5வது பாவகம் புத்திரஸ்தானத்துக்கே போயிட்டு சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கும்போது புதனாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. அந்த யோகத்தில் இருக்கும்போது குருவுடைய பார்வைப்படும், பிரமாதமான நேரமாக இருக்கும். சரிங்களா? குரு உங்கள் ராசிக்கு 5வது பாவகத்தை பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு 5வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனுக்கு 5வது பாவகத்தையும் குரு பார்ப்பார். 5க்கு 5 பார்ப்பார். இதனால் பிரமாதமான நேரம் பார்த்துக்கோங்க. அதுபோக இந்த சனி பகவானுடைய அமைப்பு, குரு பகவானுடைய சாரன்னு சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் 321 டிகிரியில் கும்பத்தில் சனி பகவான் இருந்து நம்மளுடைய ராசிக்கு 12வது பாவகத்தையும், நம்மளுடைய ராசிக்கு 4வது பாவகத்தையும், நம்மளுடைய ராசிக்கு 7வது பாவகத்தையும் பார்ப்பார். இந்த அமைப்புகளும் நமக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? சனி பகவான் குரு பகவான் ரெண்டு பேருடைய பார்வை நம்ம ராசிக்கு 7ல் படும். நிறைய ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய மனைவிமார்களுடைய குரோத், அதாவது அவங்க படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு உருவாகிறது, அவங்களுக்கு பிரமாதமான ஒரு நேரமாக இருக்கும். ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய மனைவிக்கு நேரம் பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசியில் பிறந்த சகோதரிகளுடைய கணவருக்கு நேர காலங்கள் பிரமாதமாக இருக்கும் இந்த தருணத்தில். சரிங்களா? அதுவும் பார்த்துக்குவாங்க. சரிங்களா? இப்போது என் மனைவிக்கு நான் நீண்ட நாள் வேலைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க, வேலையே கிடைக்கலைங்க, வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு கடைக்கண்ணி வச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறேனுங்க, ஒன்றும் செய்ய முடியலைன்னா இந்த நேரத்தில் கை கொடுத்துரும். உங்கள் மனைவிக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விஷயங்கள் செஞ்சு விடுவீங்க. அதே மாதிரி சகோதரிகள் கணவருக்கு இந்த ஒரு விஷயம் செஞ்சு கொடுக்கணும், ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், செஞ்சு கொடுக்க முடியல, ஒரு கார் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேன், செஞ்சு கொடுக்க முடியல அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் நிறைவேற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் ஏற்படும். எது எப்படி இருந்தாலும் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்றது ரிஷபராசி நண்பர்களுக்கு 100% ஒரு சாதகமான மாதம். அதில் மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்குன்னு நான் நம்புறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.